ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம egg gravy பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பெரிய ஆனியன் வந்து ஒன்று எடுத்துட்டேன். அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு ரெண்டு தக்காளி எடுத்துட்டேன். அதையும் வந்துட்டு இது போல் கட் பண்ணி வச்சுட்டு அதை வந்துட்டு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. சரிங்களா? மிக்ஸி ஜாரில் போட்டு இதை நல்லா ஒரு ஜூஸ் போல் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது அந்த கிரேவியோ மசாலாவோட சேர்ந்து நல்லா இதாகிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த மாதிரி இந்த போல் ஜூஸாக எடுத்து நம்ம தக்காளியை வந்துட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா எக்கு வந்துட்டு உங்களுக்கு எத்தனை, நான் இன்றைக்கி ரெண்டு எக் எடுத்திருக்கேன். ரெண்டு பேருக்கு நான் ஸோ அந்த ரெண்டு எக்கு கட் பண்ணி பாயில் பண்ணி வச்சுருக்கேன். பாயில் பண்ணி இது போல் கட் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் ஆயில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிட்டு அதில் மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் லைட்டாக சால்ட்டு, ஓகேங்களா, போட்டு இது போல் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்துட்டு லோ ஃப்ளேமில் இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இல்லாட்டா வந்துட்டு கருகிடும். ரொம்ப அதிகமாக வச்சிட்டோம் அப்படின்னா கருகிடும், அப்போது நல்லா இருக்காது. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா அந்த கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த எக்கு எல்லாத்தையுமே இது போல் நம்ம போடுறோம். ஐ ஐ மீன் அப்போது அந்த மஞ்சக்கரு வந்துட்டு நல்லா ஃபிட் ஆகிடும் அந்த இதில், அந்த மஞ்சத்தூள் அந்த மிளகாத்தூளோட இதாகிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட்டு திருப்பி போட்டிருக்கோம். அது அந்த இப்போ என்ன பண்ணுறேன், எல்லாத்தையும் நான் வந்து போட்டுறேன். போட்டதுக்கப்புறம் அது கொஞ்சம் நேரம் அதிலே ஊறுற மாதிரி நம்ம வச்சிடணும். ஓகேங்களா? கண்ணிரண்டு ஓரம் வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் நீ சிரிக்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன? ஓகே, அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போது பேக் சைடு அப்படியே திருப்பி போடுறோம். சரிங்களா? ஏன்னா ரெண்டு சைடும் வந்துட்டு அதோட மசாலா கொஞ்சம் க்ரிப்பாக ஒட்டிக்கணும் அந்த ஆயிலோட ப்ளஸ் இது பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எகைன் பேக் சைடும் நம்ம திருப்பி போட்டுக்கிறோம். ஓகேங்களா? எத்தனை பேர் இந்த மாதிரி சமைச்சிட்டு இருக்கும்போதே சாங் பாடுறது உங்களுக்கு பிடிக்கும், ஹம் பண்ணுவீங்க எத்தனை பேர் அப்படின்றது எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, நான் வந்துட்டு இதில் சால்ட்டு போட கொஞ்சம் மறந்துட்டதுனால மேலால் கொஞ்சம் தூவி விட்டுருக்கேன். நீங்கள் வந்துட்டு அதெல்லாம் நான் நேரமே சால்ட்டு போடணும்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? இப்போ போடாதவங்க இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பட் இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த மசாலா போட்டப்போய் நீங்கள் போட்டுக்கணும். ஸோ நம்ம எடுத்து வச்சதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது கிடையாது. ஓகேங்களா? இப்போது அந்த ஆயில் வேஸ்ட் ஆகாமல் இதிலே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கிரேவியை பார்க்க போ பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த வெங்காயம் எல்லாத்தையுமே இப்போது அதில் போடுறோம். இந்த ஆயிலே யூஸ் பண்ணிக்கலாம், இது வேஸ்ட் ஆகாது. சரிங்களா? இப்போது இந்த ஆயில் ஆனியன் போட்டதுக்கப்புறம் அது ப்ரௌனியாக வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம அந்த கிளறி விட்டுட்டே இருங்க. சரிங்களா? நல்ல ப்ரௌனி கலரில் வர வரைக்கும். ஏன்னா வந்துட்டு எப்பயுமே எந்த ஒரு டிஷ்ஷுக்குமே வெங்காயம் அப்படின்றது வந்து நல்ல ஒரு ப்ரௌனியாக ஆனால் தான் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ கிரேவிக்கும் அதே தான்.
நம்ம சொன்னோம்ல ப்ரௌனியாக வர வரைக்கும் பண்ணலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளோட சா ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம்ல தக்காளி, அதை வந்துட்டு என்ன பண்ணுறோம், இப்போ இதில் எடுத்து கொட்டுறோம். இதில் கொட்டிட்டு இதையும் சேர்த்து வெங்காயம் அந்த எண்ணெயோட கொஞ்சம் நல்லா வர வரைக்கும் என்ன பண்ணுறோம்னா கிளறி விட்டுட்டே இருக்கோம். ஓகேங்களா? ஓகே, நமக்கு அது நான் எப்பயுமே எதையும் வேஸ்ட் பண்ண மாட்டேங்க. அதனால தான் அந்த மிக்சிலே அரைச்சி இது கொடுத்தேன். இப்போ இது வந்துட்டு என்னென்னா, என்னென்ன நான் பவுடர்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு jeera, kitchen king, turmeric, chicken masala இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், ஒரு ஒரு டீஸ்பூன் வந்துட்டு எடுத்து போட போகிறேன். மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் வந்துட்டு ஜீரா ஜீரா போட்டுட்டு, அதுக்கப்புறம் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு, அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுட்டு, அதுக்கப்புறம் கிச்சன் கிங் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு எல்லாத்தையுமே என்ன பண்ணுறேன் ஃபுல்லாக போட்டு அந்த இதில் க நல்லா கலந்து விட்டுக்கணும். சரிங்களா? நம்ம இருக்க மசாலா சிக்கன் மசாலா கிங் மசாலாலாம் இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. நம்மக்கிட்ட இருக்குது மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா அண்டு ஜீரா. ஜீரா கண்டிப்பாக இருக்கும். ஜீரா இந்த மாதிரி இதை போட்டாவே நமக்கு போதும். நல்ல கிரேவி சூப்பராக நமக்கு வரும். சரிங்களா? இது வந்து நல்லா வந்துட்டு அந்த மசாலா ஃபுல்லாக எல்லா மசாலாவும் அது நல்லா க்ரிப்பாகி அந்த தக்காளி வெங்காயத்தோடு நல்லா இதாகி ஒரு ஆயிலியாக ஆயில் மட்டும் தனியாக பிரிஞ்ச மாதிரி ஒரு ஸ்டேஜ் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த இதில் வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை கிளறி விட்டுட்டே இருக்கணும். சரிங்களா? ஓகே ஓகே வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு இதில் நம்ம என்ன பண்ணலாம், தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். சரிங்களா? நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ, ஐ மீன் கன்சிஸ்டன்சி உங்களுக்கு தான். இப்போ நாங்கள் ரெண்டே ரெண்டு பேர் சாப்பிட்றோம். ஸோ அந்த இதுக்கு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா தண்ணியை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ பேர், இப்போ நான் ரெண்டு எக்கு, ஒரு ஒரு பெரிய ஆனியனை, ரெண்டு தக்காளி போட்டேன் இல்லையா? ஸோ எங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சிக்கு இப்படி நாங்கள் சாப்பிட்லாம், ரெண்டு பேர் சாப்பிட்லாம் நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில். ஸோ அதனால் இவ்வளோ தண்ணி நான் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், மூடி போட்டு மூடி வச்சிடணும். அது நல்லா கொதிக்கட்டும். எல்லா சாறு எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணணும், நம்ம அடி அடிக்கடி வந்து என்ன பண்ணணும், ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. ஓகேவா? கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிடணும். மூடி போட்டு மூடிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த எக்ஸ் எல்லா எக்கு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது பண்ணி மசாலாவில் போட்டு அதை வந்துட்டு இந்த மாதிரி போட்டுடணும். ஸோ இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா அந்த சாறு எல்லாமே வந்துட்டு இதில் இறங்கி அந்த டேஸ்ட்டு கூட இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் நமக்கு. அந்த பர்பஸ்க்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எக்கு வந்துட்டு இந்த மாதிரி போடுறோம். சரிங்களா? இந்த மாதிரி போட்டுட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா கரம் மசாலா வந்துட்டு இந்த தக்காளி சாஸ் ஊற்றணும்ல, அதுக்கப்புறம் போடணும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, அது நான் மிஸ் பண்ணிட்டேன், சாரி. இப்போ இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா மூடி போட்டு மூடி வச்சிருந்ததுக்கப்புறம் இது கொஞ்சம் நேரம் கொதிச்சு அது ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து இதாகிடணும். ஓகே, நெக்ஸ்ட்டு நமக்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ரைஸில் ஊற்றியாச்சு. சைட் டிஷ்க்கு இது இருக்குது.
எப்படி இருக்கு?
பயங்கரமாக இருக்குது.